Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Jammu காஷ்மீரின் குப்வாரா பகுதியில் லங்காட்டில் உள்ள பழைய மசூதியை இடித்தபோது மர்ம பொருள் ஒன்று வெடித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த விபத்தால் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? அந்த மர்ம பொருள் வெடித்திருக்கிறது அல்லவா, அது என்ன என்று கண்டுபிடித்து விட்டார்களா? முழு விவரங்கள்.
ஜம்மு காஷ்மீரில் ஒரு பழைய மசூதி ஒன்றை இடிக்கும் போது திடீரென அங்கு வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் குப்வாரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லங்காடி என்னும் பகுதியில் தான் ஒரு பழைய மசூதி இருந்தது. அந்த மசூதியினுடைய மேலாண்மை கமிட்டி அதை இடித்துவிட்டு அதற்கு பதிலாக புதிய மசூதியை கட்ட முடிவு செய்தனர். அதற்காக இந்த பழைய மசூதி என்று காலை இடித்துக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு மர்மமான பொருள் ஒன்று வெடித்திருக்கிறது. அது எதனால் வெடித்தது, என்ன பொருள் வெடித்தது என்பதை இதுவரை அவர்களுக்கும் தெரியவில்லை. இருப்பினும் இந்த வெடிப்பில் ஒரு பத்து வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றனர். முதாசிர் அகமது, குலாம் அகமது தந்த்ரே மற்றும் டி ஏ லோன் உள்ளிட்ட மூன்று பேர் காயமடைந்து அவர்கள் ஹந்துவாராவில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெடிப்பு சத்தம் குறித்த தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர் மற்றும் மற்ற நிபுணர்கள், தடயவியல் துறையினர் விரைந்து சென்று அங்கு அந்த விஷயங்களை சேகரித்து எதனால் இந்த வெடிப்பு ஏற்பட்டது என்பதை ஆய்வு செய்து வருகின்றனர். ஆனால் நிச்சயமாக இது வெடிகுண்டு வெடிப்பு, குண்டு வெடிப்பாக இருக்க வாய்ப்பில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இருப்பினும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதியிலே சற்று பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.